சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். கையில் மழு ஏந்தி காலில் சிலம்பணிந்து கரித்தோல் கொண்டு மெய்யில் முழுது அணிந்த விகிர்தற்கு இடம்போலும் மிடைந்து வானோர் ஐயரனே பெருமான் அருள் என்று ஆதரிக்க செய்ய கமலம்போலில் தேனளித்து இயலும் திருநணாவே. திருவாசகம். கருட கொடியோன் காண மாட்டாக் கழல் சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே, ஓ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. சலம் பொற்றாமரை தாழ்ந்தெழுந்த தடமும் தடம் புனல்வாய் மலர் தழீஇ அலம்பி வண்டிறையும் அணியார் தில்லை அம்பலவன் புலம்பி வானவர் தானவர் புகழ்ந்து ஏத்த ஆடு பொற்கூத்தனார் கழல் சிலம்பு கிங்கிணி என் சிந்தையுள் இடம் கொண்டனவே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்து அயன் இந்திரன் செங்கண் மாலெங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்ப மறர் பாலிக்கும் பாவகொத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மாண்மிகு தர்மத்தின் வழி நின்று வாய்மையில் ஊனம் இல் சீர்வு பெருவணிகர் குடி துவன்றி ஓங்குபதி கூனல்வனை திரை சுமந்து கொண்டு ஏறி மண்டு கலிக்கானல் மிசை உளவு வளம்பெருகு திருக்காரைக்கால். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.